Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போறோம். எனவே இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 12ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2022ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் 25ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் 10 கூடிய சந்திர பகவான் 7ஆம் இடத்தில் ராகுவுடன் இணைந்து காணப்படுகிறார். மேலும் சந்திரன் ராசியை பார்த்து கொண்டுள்ளார். இது மிகச்சிறந்த யோகமான அமைப்பாக கருதப்படுதுங்க. மேலும் இன்றைய தினம் மிகச்சிறந்த யோகமாக ராசியிலேயே கேது பகவானும் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவானும் இருக்கிறார்கள். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு உங்களது தொய்வடைந்த தொழிலை நீங்கள் தூக்கி நிறுத்த முயற்சிகள் செய்யக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. தொழிலில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் நல்ல பலன்களை தருங்க. பிசினஸ் மிகப்பெரிய வகையில் முன்னேற்றம் அடையக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் கண்டிப்பாக இருக்கு. பொருளாதாரமும் ஓரளவு கணிசமாக உயரக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. இந்த தினம் நீங்கள் கடன் வாங்குறதுக்காக நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையான பணம், கைமாத்து பணம் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. திடீர் செலவுகளை சமாளிக்க இன்றைய தினம் பிறரிடம் கைமாத்து வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கலாம். இன்றைய தினம் பிறருக்காக நீங்கள் பொறுப்புகள் சொல்வதை தவிர்த்து விடுவது இன்னைக்கு மிக மிக நல்ல பலன்களை உங்களுக்கு தருங்க. இன்றைய தினம் ஜாலியாக மிகவும் மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. உங்களுடைய இந்த இயல்பை பார்த்துட்டு நீங்க ஜாலியாக இருக்கக்கூடிய அந்த இயல்பை பார்த்துட்டு மற்றவர்களும் கண்டிப்பாக மகிழ்ச்சியாக இருப்பாங்க. உங்களை பார்த்து அவங்களும் இன்ஸ்பயர் ஆகக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையுங்க. இன்றைய தினம் ஆரோக்கியம் மிகச்சிறந்த வகையில் நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது பணத்தை கொஞ்சம் பத்திரமாக நீங்கள் வெளியே போகும்போது வச்சுக்கணுங்க. முக்கியமாக வந்து பிஸ்னஸ் யார் யார் பண்றீங்களோ உங்களுடைய பணத்தை நீங்கள் வெளியில கொண்டு போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக கூடுதல் கவனத்தோட நீங்கள் அதை வைத்துக் கொள்வது நல்லது. இல்லைன்னா திருடப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது பெரும்பாலான தேவைகள் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நன்றாக கவனிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக அவர்களுடைய உதவிகள் உங்களுக்கு உண்டுங்க. குடும்ப உறுப்பினர்கள் உதவிகள் உண்டு. இன்றைய தினம் வேறொருவர் மூன்றாம் நபர் தலையீடுகளை உங்களது காதல் வாழ்க்கையில அனுமதிக்காதீங்க. மற்றவர் தலையீடு மூலமாக இன்றைய தினம் உங்களது மனதிற்கு இனியவருடன் உறவு பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை தவிர்த்து விடுவது நல்லதுங்க. இன்றைய தினம் பொருளாதாரம் கணிசமான வகையில் முன்னேற்றம் அடையக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் நீங்கள் நேரடியாக உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் பதில்கள் நீங்கள் பேசி தராவிட்டால் அவர் மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால மனம் கவர்ந்த காதலருடன் கண்டிப்பாக பேசுங்க. எந்த சூழ்நிலையும் எந்த சண்டையிலும் பேசாமல் இருந்து விடாதீர்கள். இன்றைய தினம் நீங்கள் நேர மேலாண்மையுடன் செயல்படுவது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஓய்வு நேரமும் இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது நெருக்கமானவர்களுடன் நேரத்தை செலவிட நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அப்போதான் நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலைகள் அமையும். குறிப்பாக உங்களது வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவிட இன்றைய தினம் முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்கு. ஏன்னா இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணையானவர் சுயநலமாக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் டென்ஷன் ஆக வேண்டாம். கொஞ்சம் பொறுமையுடன் ஹேண்டில் பண்றது இன்றைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டுருக்க நண்பர்களே. இதன் மூலமாக புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெற முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜாக இருக்கும். இன்றைய தினம் கல்வி சம்பந்தமான முயற்சிகள் வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. மேலும் வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகளும் வெளிநாடு வேலைவாய்ப்பு சம்பந்தமான முயற்சிகள், தொழில் சம்பந்தமான முயற்சிகள் என எல்லாமே இன்னைக்கு வெற்றிகளை பெறுங்க. காரிய வெற்றிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். எனவே அனைத்து காரியங்களும் இன்றைய தினம் முயற்சி செய்யுங்கள். நீங்கள் ஒரு லிஸ்ட்டை போட்டு எல்லா காரியங்களும் முயற்சி பண்ணுங்க. என்னென்ன காரியங்கள் நீங்கள் செய்ய வேண்டியிருக்கோ எல்லாத்தையும் எழுதுங்க. எல்லாத்தையும் இன்னைக்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு 100% சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் சில பேர்த்துக்கு இருக்குங்க. எனவே இந்த கிடைத்த நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது குடும்ப வாழ்க்கையானது மிக மிக சிறப்பாகவே அமையுங்க. குடும்பத்தில் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு அமைதியான தினமாக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் உங்களது குடும்பத்தில் நடத்துவதற்கான பேச்சுவார்த்தைகளை இப்பொழுது மேற்கொள்ளலாம். நல்ல பலன்கள் உங்களுக்கு காத்திருக்கு. சுப நிகழ்ச்சிகள் உங்களது குடும்பத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இப்போ உங்களுக்கு இருக்குங்க. இந்த தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 6. 6ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கிரே கலர் இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. கிரே கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு முன்னேற துடிக்கும் நாளாக இன்றைய தினம் இருக்குங்க. நீங்கள் வாழ்க்கையில் எப்படியா முன்னேறணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆர்வமான சிந்தனையோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையுதுங்க. வியாபாரம் மற்றும் வர்த்தகத்தில் இன்றைய தினம் மிகப்பெரிய நல்ல லாபகரமான சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு தென்படுது. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் எப்படியாவது வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்ட்டு நீங்க ரொம்ப ஆர்வமா இருக்கக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இன்னைக்கு அதற்கான சிந்தனைகள் உங்கள் மனதில் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலைகள் ஏற்படுத்துங்க. மேலும் வியாபாரத்துல இன்னைக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால அதன் மூலமாக மன மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். மன நிறைவு ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் கிடைக்கும் லாபம் மூலமாக உங்களுக்கு அமையுங்க. வியாபாரிகளுக்கு மிக மிக மகிழ்ச்சியான நாள். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது காரியங்களில் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் எல்லாம் உடைத்தெறியக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இன்னைக்கு அருமை பெறுவீங்க. எனவே காரியங்களில் நிறைய வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. இதுவரைக்கும் முடியாத காரியங்கள் நீங்கள் முடித்து காட்டக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மறைமுகமாக இருக்கக்கூடிய உங்களுடைய திறமைகள் எல்லாம் இன்னைக்கு வெளிப்படும். எனவே அந்த திறமைகளை பார்த்து மற்றவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பான நல்ல சுச்சுவேஷன்ஸ் அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் அது கண்டிப்பாக முடியாதுங்கிறதுனால இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அனைவருமே லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்கள் எதுவானாலும் அதை நீங்கள் பதிவிடலாம். மேலும் நமது சேனலோட எப்போதையும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் நமது Thulam Today rasi palan சேனலுக்கு அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் வியாழக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.